நமசிவாய. ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் அப்படிங்கிற மாதிரி கிட்ட நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தோம்னா 3 கோயில்கள், 8 கோயில்கள், 18 கோயில்கள் இந்த மாதிரியான விஷயங்களாக எல்லாம் ஒரே நேர்கோட்டில் கட்டி வைத்தார்கள் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரே நேர்கோட்டில் இருக்க கோயில்களை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு 10 வருஷம் முன்னாலே நான் சொல்லியிருக்கேன். அடிக்கடி அதை பற்றி சொல்லியிருக்கேன். வேறு சேனல்ஸ்லையும் அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன் இப்போ ரீசெண்டாக கூட. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்னால என்ன பெனிஃபிட் அப்படின்ற பார்த்தோம்னா, பொதுவாக அந்த லாங்கிடியூட் லாட்டிடியூட்னு சொல்லுவோம்ல, அதாவது தீர்க்க ரேகை அச்சரேகை அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், சூரியன் உதிக்கின்ற ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், அதே போல் வந்து காற்று தத்துவம், அப்படியே ஆகாய தத்துவம், இந்த இரண்டு விஷயமே, அதாவது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வாஸ்து ரீதியாக அப்படின்ற மாதிரியான விஷயமாகும். இந்த மாதிரியான ரீதியாக உங்களுக்கு அந்த 3 கோயில்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களா வைத்திருந்தால் அந்த 3 கோயில்கள் ஒரே நாளிலே தரிசித்தோம் என்றால் அதற்கு வந்து அதிகப்படியான ஒரு பலன், நம்மளுடைய என்ன ஒரு மனசில் நினைச்சோமோ அதை நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், அது போலயே வந்து பார்த்தோம்னா அதீத கஷ்டங்களுக்கு 8 கோயில்கள் இருக்கு, 18 கோயில்கள்லாம் இருக்குங்க சென்னைக்குள்ளேயே. அது மாதிரியான விஷயமாக வைத்திருந்தார்கள். இதுல என்ன ஒரே ஒரு அன்பார்ச்சுனேட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த காலத்துல வந்து அவங்க வந்து அந்த ஒரே நேர்கோட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு வைத்து கட்டி வைத்திருக்கிற கோயில்கள் எல்லாமே பிற்காலத்துல இப்ப இருக்கக்கூடியதுல வந்து நிறைய அந்த ஆக்கிரமிப்பு, இந்த இடத்த ஆக்கிரமிக்கிறது, அந்த தண்ணி வர வழி ஆக்கிரமிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து அதோடைய மகத்துவத்தை குறைத்து விட்டார்கள். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோயிலை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அந்த கோயில் வந்து ராஜாக்களால், பல்லவர்கள் மற்றும் சோழர்களால் கட்டப்பட்ட அந்த கோயில் வந்து ஈசானிய மூலையில, ஊருக்கு ஈசானிய மூலையில இருந்த ஒரு கோவில் கிட்டத்தட்ட இப்போ மத்தியம பகுதிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு கோயிலே இருக்கு. நான் அதை பத்தி உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். பட் இப்போ நம்ம வந்து பேச போற ஒரு விஷயம் வந்து இந்த 3 கோயில்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இன்ஃபேக்ட் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் 4 கோயில்கள், அதுல 3 விஷயம் வந்து பார்த்தோம்னா நேர்கோட்டில் வரும். ஆனாலும் அந்த ஏரியாக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு 4 விஷயம், 5 விஷயம் என்று கூட நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5வது விஷயம் என்னன்றதையும் நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு. இந்த 3 விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து தியாக வினோத பெருமாள் அப்படின்றது, அதாவது ஊருடைய பேரே வந்து தியாக வினோதம் அப்படிங்கிற மாதிரியாகவும், பொன்மார் அப்படின்ற மாதிரியான ஒரு ஊராகும். அதாவது பொன் மாறு, அதாவது தங்கம், பொண்ணுக்குன்னா தங்கம் சொல்லுவாங்களா, அந்த பொன் மாறு அப்படின்ற மாதிரியான ஒரு பேர் வந்து பொன்மார்னு மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இது ரொம்ப ஊர் வந்து ரொம்ப பொன்மார் அப்படின்னு ரொம்ப தூரத்துல இருக்குன்ற மாதிரியான விஷயமா நினைச்சுக்குவாங்க. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் டி நகர், அதாவது சென்னையில வந்து பார்த்தோம்னா டி நகரோ அல்லது கோயம்பேட்டில் இருந்தால் நீங்க வந்து இந்த திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகிற டிஸ்டன்ஸ்ல பாதி டிஸ்டன்ஸ் கூட இது வராது, ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. மேடவாக்கத்துக்கும் சரி, மேடவாக்கத்துலேருந்து 15-20 நிமிஷத்துல போயிடலாம். அதே போல் மாம்பாக்கத்துலேருந்து 5 நிமிஷத்துல போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடியது தான். நம்ம வந்து நிறைய பேருக்கு கேள்விப்படாததுனால இது ரொம்ப தூரத்துல இருக்குங்கிற மாதிரி நம்ம வந்து ரீச்சபிளா இருக்காதுங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்த ஒரு கோயில் வந்து தியாக வினோத பெருமாள் அப்படின்ற கோயிலை பொறுத்த வரைக்கும் பிரயோக சக்கர பெருமாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த இருக்கக்கூடிய கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோயிலில் வந்து பூதேவி ஸ்ரீதேவியுடன் இருக்கக்கூடிய பெருமாளாகட்டும் அங்கே கருடன், இவ்வளவுதான் மொத்தமே அங்கே இருக்கக்கூடியது. 1100 1200 வருட பழமையான கோயில். இந்த கோயில்ல வந்து இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு பரிகார விஷயங்கள்ல உடனடியாக பலன் தரக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் வச்சு சொல்லி இருக்கிறது. இந்த பழைய காலத்துல இருந்தே வந்து 1100ன்றது ஓரளவுக்கு கணக்கெடுத்திருக்காங்க. இது எவ்வளவு வருஷமா இருந்திருக்கும், 1100க்கு மேல எவ்வளவு வருஷமா இருந்திருக்கும் அப்படின்றது தெரியல.
ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து 1100 இயர்ஸ்க்கு முன்னாலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நமக்கு வந்து அதுக்கு முன்னால் எவ்வளோ வருஷங்களுக்கு முன்னால் இருந்திருக்குன்றது நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இதுல எல்லாமே வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த நான் சொல்லக்கூடிய அனைத்துமே ஒரு வருடத்திற்குள் கும்பாபிஷேகமானது. இந்த ஒரு வருடத்திற்குள் கும்பாபிஷேகமான ஒரு கோயில்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு சேர தரிசிப்பதுங்கிறது அதீத பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த ஒரு கோயில், இந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா 3 ஏலக்காய், அதாவது 3 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு விளக்குலையுமே வந்து பார்த்தோம்னா ஏலக்காய், ஒவ்வொரு ஏலக்காயை பிரித்து போட்டு ஏற்றுறது நம்மளுடைய நினைத்தது நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் இது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஒரு தமிழ் புத்தாண்டு நாளிலே மாலை 3 மணிக்கு சுதர்சன ஹோமம் செய்யவிருக்கிறோம். அந்த சுதர்சன ஹோமத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஹோமத்தில் வந்து 3 மணிக்கே வந்து கரெக்டாக வந்து கலந்துக்கிட்டு கூப்பன், இதற்கு ஒரு கூப்பன் இருக்குது. அந்த கூப்பனோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையோ இல்லை ஸ்க்ரீன்லையோ வரும், பார்த்துக்கோங்க. அந்த கூப்பன் யாராவது நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே வாங்கிக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அன்பர்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வராங்க. நம்ம வந்து எந்த ஊரில் இருந்தாலுமே வந்து ஒரு கோயிலை பற்றி முக்கியமான விஷயங்கள் நடக்கவிருக்கிறதுன்னு தரனா அந்த கோயில் எந்த ஊராக இருந்தாலும் அவங்க வந்துடுறாங்க. ஒரு சில பேர் மட்டும் ஃபோன் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து கொரியரில் தர முடியாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம கொடுக்குறதே கட்டணமின்றி கொடுக்கக்கூடியது. இந்த கோயிலுக்கு வருவதற்காக அந்த கோயிலுடைய நிர்வாகம் ஒரு சில நிர்வாகங்கள் செய்யக்கூடிய விஷயம். இதில் வந்து நான் அவங்க கிட்ட உங்களுக்கு வந்து போஸ்ட்லேயோ இல்லை கொரியர்லையோ அனுப்ப சொல்ல முடியாது. ஃப்ரீயாலாம் கிடைக்காது. அந்த மாதிரி கொரியரில் அனுப்புறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக கிடைக்காது, பணத்துக்கும் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். சில பொருட்கள் வந்து நம்ம வந்து பூஜித்து ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு பொருட்களை வந்து அந்தந்த இடத்துல வரும்போது தான் வாங்கிக்கணும். நம்ம வந்து ஒரு திருப்பதி ஆகட்டும், சபரிமலை ஆகட்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு காசி இந்த மாதிரியான கஷேத்திரங்களுக்கெல்லாம் நம்ம போகிறது இல்லையா. லோக்கலில் நம்ம ஏதாவது ஒரு கோயில் அப்படின்ற மாதிரியான, ஈவன் அது பழமையான கோயில் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லும்போது அந்த ஒரு விஷயத்துக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லைங்கிறது தான் வந்து வேதனையான விஷயம். அது ஒரு சில பேர் தான் எல்லா ஊர்லேருந்துமே வராங்க. டெல்லி, ஹைதராபாத், பெங்களூர் நிறைய இடங்கள்லேருந்து வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க நம்மளோட வாராகி கோயிலுக்கு. ஸோ இந்த ஒரு கோயிலை தரிசித்து விட்டு இந்த ஹோமம் நடந்து விட்டு முடிந்தவுடனே பார்த்தோம்னா அந்த ஹோமத்தில் வைக்கப்பட்ட ஆகர்ஷண காசு அப்படின்ற மாதிரி முதல் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு உங்ககிட்ட வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இது வந்து சுதர்சன காசு கொடுக்க வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயமாக நான் செய்யவிருக்கிறேன். ஸோ அதில் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு வாங்கிட்டு போயிடலாம். அது உங்களுக்கு முதல்லயே யார் வந்து கூப்பன் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் கூப்பன் வந்து ஃபோன்லேயே நீங்கள் வந்து கேட்டுட்டு வாட்ஸ்அப்பில் கூப்பன் வாங்கிக்கலாம். கண்டிப்பான முறையில் நேரில் வரும்பொழுது முதல்லயே வந்து அந்த கூப்பனை யார் சீக்கிரமாக வாங்கிக்கிறாங்களோ கரெக்டாக அந்த பிரசாதம் கொடுக்குற நேரத்தில் வந்து கூப்பனை மாற்ற பார்த்தோம்னா அதுக்கு உண்டான ஒரு வசதி இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொன்மார் சித்தர் அப்படின்ற ஒரு சித்தர் இருக்கிறார். இவர் கிட்டத்தட்ட 2000 வருடத்திற்கும் பழமையானவர் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்படுகிறது. அவர் கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதியாக வடக்கு முகம் பார்த்து இருக்கிறார். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சித்தர். இவருடைய பேர் என்னன்னே தெரியல, பேர் சொல்ல மறுத்து விட்டார் அப்படின்னு நிறைய பேர் கனவுல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு அவங்க அதுக்கப்புறம் அந்த கோயிலில் வந்து அவர் இருந்ததை வந்து ரொம்ப புதர் மண்டி கடந்த இருந்த ஒரு கோயிலை வந்து சரி பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த கோயிலை வந்து ஒரு மடமாக அல்லது ஒரு கோயிலாக அப்படின்ற மாதிரியான விஷயமாக அதை நிர்மாணிச்சிருக்காங்க. ரீசெண்டாக குரு பூஜை நடந்திருக்கு. அதுவும் வந்து ரொம்ப ஒரு அதீத பவர்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு நடுவில் ஒரு சித்தர் அப்படின்ற மாதிரியாகவும் இன்னொரு ஒரு கோயில் அப்படின்றது. அடுத்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலேயே இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹார்ட்லி ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல தரிசிச்சிடலாம். இந்த 3 கோயில்களுமே எல்லாமே பழமையானவை, எல்லாமே வந்து ஒரு வருடத்திற்குள் கும்பாபிஷேகமானவை.
இந்த அடுத்தது வந்து சக்திபுரீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு கிரகண காலத்தினால் நம்மளுடைய சக்தியை இழந்த சக்தியை திரும்ப பெற்ற சந்திரன் திரும்ப பெற்ற ஸ்தலம் அப்படின்ற மாதிரியாகவும், நம்மளுடைய எனர்ஜி ரிலேட்டட் விஷயங்கள், எந்த மாதிரியான எனர்ஜி ரிலேட்டட் விஷயங்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் விட்டுட்டு பிடிப்பே விட்டுடுச்சு அப்படின்னு நான் சொல்ற நேரத்தில் இந்த கோயிலில் போய் நம்ம வந்து ஒரு நெய் விளக்கு அப்படின்ற ஒரு நெய் விளக்குகளை வந்து நம்ம வந்து ஒரு 9 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபட்டோம் என்றால் கண்டிப்பான முறையிலே அதற்குண்டான பலன் வந்து அதீதமாக கிடைக்கும். கோயில் வாசல் இருக்கக்கூடிய நெய் விளக்குகளை வாங்காதீர்கள். கண்டிப்பான முறையிலே நீங்கள் வந்து சுத்தமான நெய்யை வந்து பாட்டில் வாங்கிட்டு வந்துருங்க, எல்லாம் வீட்டில் எடுத்துட்டு வாங்க. அது மாதிரியாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், அதாவது ஒரு வழிபாடு அப்படின்றது இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கோயில் கணபதி வந்து நர்த்தன கணபதினு டான்ஸ் ஆடுற கோலத்தில் இருப்பார், ரொம்ப சூப்பராக இருப்பார். ஸோ அதே மாதிரி வந்து இந்த கோயிலும் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய கோயில். நான் சொன்ன மாதிரி இதுவும் வந்து 1 இயர் கூட ஆகலை வந்து கும்பாபிஷேகம் நடந்து. அடுத்தா வந்து பார்த்தோம்னா இந்த 3 வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இருந்து ஒரு 10 நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டோ எடுத்தீங்கனாலோ அல்லது வந்து 2 வீலர் வச்சிருந்தீங்க, கார் வச்சிருந்தீங்கன்னா அங்கிருந்து உங்களுக்கு 10 மினிட்ஸ் டிரைவ்ல வேற ஒரு கோயில் இருக்கு. அதுவும் வந்து இந்த ஏரியாக்குள்ளேயே இருக்கக்கூடிய கோயில், பழமையான கோயில். அதுவும் 1 இயர்க்குள்ள கும்பாபிஷேகமான கோயில். அதுவும் வந்து 1500 வருட பழமையான கோயில். இந்த சக்திபுரீஸ்வரர் கோயில் ஆல்மோஸ்ட் வந்து 1500 to 2000 years old டெம்பிளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அது மாதிரியான விஷயமா தான் சொல்றாங்க. நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே கருங்கல். நான் சொல்லக்கூடிய அனைத்துமே இந்த பொன்மார் சித்தர் உட்புள்ள அனைத்துமே கருங்கலான கருங்கல் வந்து அந்த பழைய காலத்து கருங்கல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து கருங்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 200 வருஷ கோயில்களில் கூட கருங்கல்கள் வைத்து தான் கட்டியிருக்கிறார்கள். ஆனால் இது நான் சொல்லக்கூடியவை அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா 1500 years old அந்த மாதிரியான விஷயமா இருக்கும். அடுத்து அந்த ஒரு 10 மினிட்ஸ் டிரைவ்ல நீங்கள் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு சிவன் கோயில், முருகநாதேஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு மிக மிக அற்புதமான ஒரு கோயிலாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய முருகன் பயங்கர விசேஷம். இந்த முருகரை சித்தர்கள் வந்து தரிசித்து செல்வதாக அங்கே ரெகுலராக அந்த மாதிரி பார்த்தவங்க எல்லாமும் கூட சொல்றாங்க. அதே மாதிரி அது மாதிரி விஷயமாக ரெகுலராக அந்த முருகரிடம் வேண்டுவதெல்லாம் கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லி வருகிறார்கள். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் இந்த 4 கோயில்களையும் வந்து ஒரே நாளில் நீங்கள் இப்போ இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது, அதாவது தமிழ் நியூ இயர்க்கு வரும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தரிசித்து விடலாம். இது உங்களுக்கு அதீத பலனை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்மார் இந்த ஒரு இடத்துலயே வந்து இன்னொரு தேவி இருக்கிறாள். அவளுக்கு திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது, நீராளி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அம்மன் வந்து பல்வேறு விதமான வியாதிகளை தீர்க்கக்கூடியவளாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீராளி அம்மனை பற்றி, அவளுடைய பெருமைகளை பற்றி அப்படின்ற மாதிரியான விஷயம் ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலேயே ஒன்னோ ரெண்டோ தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அம்மனுடைய ஒரு என்னென்ன அந்த டயபெட்டிஸ்லேருந்து கிட்னி ரிலேட்டட்லேருந்து நிறைய விஷயங்களை தீர்க்கக்கூடிய தேவியாக இருக்கிறாள். அந்த தேவியுடைய பற்றி நம்ம வந்து தனிப்பதிவாகவே பார்க்கலாம். இந்த தேவியை வந்து நீங்கள் இப்பொழுது போனீங்கன்னா அந்த கோயிலை பார்த்துட்டு வரலாம். ஆனால் உள்ள வழிபாடு முடியுமா அப்படின்றத வந்து என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியல, ஏன்னா திருப்பணி நடந்தது. நம சிவாய.